புராணக் கதைகளில் சக்தியின் வடிவமான துர்காதேவி மகிஷாசுரனை வீழ்த்திய நாள். அந்த வெற்றிக்கு காரணமான ஆயுதங்களையும் தொழில் கருவிகளையும் நன்றி கூறி வணங்கும் பழக்கம்தான் ஆயுத பூஜையாக மாறியது. பழங்காலத்தில் தமிழ் மன்னர்கள் போருக்குச் செல்லும் முன் தங்கள் வாள்கள், வில்லும், குதிரையும் ரதங்களையும் வழிபட்டார்கள். விவசாயிகள் தங்கள் உழவு கருவிகளை சுத்தம் செய்து பசுமலர் சூட்டி வழிபட்டார்கள். இவ்வாறு வாழ்வாதாரத்திற்கும் வெற்றிக்கும் உதவும் கருவிகளை வணங்கும் மரபே இன்றும் தொடர்கிறது. இன்று ஆயுத பூஜை என்றால் வீடுகளில் புத்தகங்கள், கருவிகள், கணினிகள், தொழிற்சாலைகளில் இயந்திரங்கள், சாலைகளில் பேருந்துகள், லாரிகள், ஆட்டோக்கள் அனைத்தும் அலங்கரிக்கப்படும். மஞ்சள், குங்குமம், எலுமிச்சை, தோரணம், பூக்களுடன் அந்த கருவிகள் தெய்வ வடிவில் வைக்கப்பட்டு வழிபடப்படுகின்றன. ஆயுத பூஜை நமக்கு சொல்லும் பாடம்: எதை கொண்டு நாம் வாழ்கிறோமோ அந்த கருவிகளுக்கு நன்றி சொல்லும் பண்பே மிகப்பெரிய தெய்வ வழிபாடு. இவ்வாறு புராண காலத்திலிருந்து இன்று வரை ஆயுத பூஜை நம் வாழ்க்கையின் கருவிகளுக்கும் அறிவுக்கும் உழைப்புக்கும் நன்றி செலுத்தும் தினமாக திகழ்கிறது.